சிவன் செயல். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. நாமெல்லாம் கலியுக காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல சிவபெருமானை நாமெல்லாம் சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு அடுத்த நொடி பொழுது என்ன நடக்கும் என்றே தெரியாது. அருளாளர்களின் பெயர்களை கூற வேண்டும். அருளாளர்களின் பெயரை கூறி கூறி எல்லாம் வல்ல பெருமானின் திருவருளை பெற வேண்டும். திருஞான சம்பந்த என்ற பெயரே திருமந்திரமாகும். திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆலவாய், அதாவது மதுரைக்கு சென்று திரு ஆலவாய் பெருமானிடம் வேண்டினார். ஞாலமே நின் புகழே மிக வேண்டும், தென் ஆலவாயில் உறையும் ஆதியே, இந்த நில உலகில் உன் புகழ் நிலவ வேண்டும் பெருமானே, எங்கும் நிலவ வேண்டும் என்றார். ஆலமே அமுதமாக உண்டு வானவர்க்கு அருள் செய்த பெருமானே, மார்க்கண்டேயனுக்காக காலனை காலால் உதைத்த எம் பரம்பொருளே, ஞாலம் நின் புகழே வேண்டும் என்றார். இன்று எனக்கு அருள் செய்தீர்கள் சமணர்களை வாதில் வெல்வதற்காக எனக்கு அருள் செய்தீர்கள், ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் ஆதியே என்று திருஞான சம்பந்த திரு ஆலவாய் சொக்கநாத பெருமானிடம் வேண்டினார். அதுபோலதான் நாமும் எப்போதும் அருளாளர்கள் காட்டிய நெறியில் வாழ்ந்து எல்லாம் வல்ல பெருமானின் திருவருளை சிக்கென பெற்றுக்கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.